டியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் இன்னைக்கு இந்த சதாவரின்னு சொல்கிற தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். இது எப்படி எடுக்கிறது, இதோட மருத்துவ பயன் என்ன அப்படிங்கிறத நான் இதை எடுத்து காட்டின பிறகு சொல்கிறேன். இதில் வந்து அளப்பரிய மருத்துவ பயன்கள் இருக்குது. அதை நான் அந்த கிழங்கை பிடுங்கி காட்டிட்டு அதுக்கப்புறம் அதோட மருத்துவ பயன்களை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் முள் மரத்துக்கு கீழே இருக்குது, அதனால் கொஞ்சம் தோன்ற கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா இது போன வருஷம் நாங்கள் தோண்டிட்டு விட்ட இடம். அருமையான கிழங்கா இருக்குது.
வெளியோ.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதான் வந்து சதாவேரி அப்படிங்கிற தண்ணீர் விட்டான் கிழங்கு. இதோட மருத்துவ பலன் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அளப்பரியது. ஆண்மை குறைவுக்கு ஒரு மிக சிறந்த மருந்தாக இது பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் பெண்களோட கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், மாதவிடாய் கோளாறுகள், வெள்ளப்படுறது, அதிக ரத்தப்போக்கு ஆகிறது, இதெல்லாம் மூணு நாலு நாட்களில் நிப்பாட்டக்கூடியது.
இதை ஆண்மை குறைவுக்கு பயன்படுத்துகிறாங்க இருந்தால் எப்படி பயன்படுத்தணும்னா, இதை நல்லா தொலியை சீவிட்டு இடித்து சாறு எடுத்து ஒரு நூறு எம்எல் சாறு கூட பசும்பால் கலந்து காய்ச்சி பனங்கள் கண்டு போட்டு குடிச்சிட்டு வாங்க. பத்து பதினஞ்சு நாளில் விந்து கட்டும், உடம்பின் தாதுக்கள் அனைத்தும் வளம் பெற்று மிக சிறப்பாக ஆண்மை குறைபாட்டை நீக்கக்கூடிய ஒரு மருந்துங்க இந்த சதாவரிங்கிற தண்ணீர் விட்டான் கிழங்கு. அடுத்ததாக இதை இடித்து சாறு எடுத்து பெண்கள் மோரில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை அத்தனையும் சரியாகும், கருமுட்டை உற்பத்தி வந்து ஜாஸ்தியாகும். அது மட்டும் இல்லாமல் உடம்பு தேரவே தேரலை அப்படிங்கிற மாதிரி ஆட்கள் இதை இடித்து இதை சாறு எடுத்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா பத்து பதினஞ்சு நாட்களில் கண்ணம் பூரிப்பாகும், உடல் பொன்னிறம் பெறும். இப்படிப்பட்ட இந்த அதிசயமான சதாவரி கிழங்கு தாராளமாக காட்டுப்பகுதிகளில் மழை நேரங்களில் தாராளமாக எடுக்கக்கூடியது. இப்போ இது இன்னும் சரியான விளைச்சலுக்கு வரல. இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இதே அளவு மழை பெஞ்சிச்சுன்னா இது இன்னும் நீளமாக பருமனாக கிடைக்கும் நண்பர்களே. இன்னும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி தோழர்களே.